It's about cinema இந்த எப்படிலாம் என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு பிரச்சனை வந்து, அதாவது காரமாக வந்து ஏதோ பொரியல் செஞ்சுருப்பாங்க போல், அது வந்து யாரோ ஜென்ரலாக வந்து அந்த நெய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாருமே காரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எஃப்ஜே வந்து கொஞ்சம் காரமாக இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு கரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சிம்பிளாக வந்து திவ்யா கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க எஃப்ஜே. அதுக்கப்புறமா இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வேறு மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ இந்த காரமாக வச்சனால நம்மளை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இப்போ உட்காந்து அரோரா, கம்ருதீன், கானா வினோத் இவங்க எல்லார்ட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லும் போது வந்து ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன், அது வந்து அதை அப்படி தான் பண்ணணும், காரமாக தான் வந்து பண்ணி ஆகணும், அதனால தான் அதை அப்படி பண்ணியிருக்கு. ஸோ சாம்பாரும் வந்து எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மத்தியானம் வந்து அவங்களுக்கு நல்லா இருந்த சாம்பார் இப்போ வந்து எப்படி ஆச்சு. இப்போ சாம்பார் யாருமே வந்து குறை சொல்லலை, பட் எல்லாருமே வந்து காரமாக இருக்க பொரியல், அதனால் வந்து எக்ஸ்ட்ரா நெய்யெல்லாம் வந்து கேட்டு அந்த ஒரு பிரச்சனை ஆனதெல்லாம் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போது வந்து அவங்க அந்த பொரியலுக்கு அவங்க காரமாக இருக்குது அப்படின்னு சொன்னதை வந்து சாண்ட்ரா வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க இதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அதே ஒரு விஷயத்தை திவ்யாவும் வந்து பிடிச்சிட்டு இப்போ நம்மளை இதை வச்சு வந்து டார்கெட் பண்ணுறாங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம், பட் இதை வச்சு வந்து ஏதாவது குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த பொரியல் பிரச்சனை கிடையாது, எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சுபிக்ஷாலாம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. காரமாக இருந்தாலும் எனக்கு ஒதுக்கி வைக்க தோணலை, ஏன்னா அது அப்படி தான் செய்யணும், அப்படி தான் செஞ்சுருக்கோம், அதையும் மீறி காரமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி ஊற்றி நாங்கள் வந்து காரம் எல்லாமே வந்து பண்ணித்தரோம், இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், இதை வச்சு எங்களை வந்து டார்கெட் பண்ணால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல அரோரா வந்து அங்கே உட்காந்துட்டு கரெக்டாக கொஷின்ஸ் ஒவ்வொன்றா வந்து கேட்குறாங்க. இப்போ யார் உங்களை அந்த மாதிரி சொன்னா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு அதுக்கு ஆன்சர் இல்லை, அவங்க வந்து அதை ஸ்கிப் பண்ணுறாங்க. அப்படி இல்லை அங்கங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது டக்குன்னு அந்த அரோரா சொல்கிறாங்க, இல்லை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பண்ணது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி யாராவது ஏதாவது குறையாக சொன்னாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு திவ்யா கிட்ட ஆன்சர் இல்லை. அவங்க வந்து திரும்பவும் வந்து அதே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்து கேட்டாங்க, கம்ருதீன் கிட்ட வந்து சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எல்லாம் யாருமே பேசலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக வந்து போயிட்டுருக்கு காரம் விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.